வணக்கம். முக்கிய செய்திகள். அரசு அச்சகத்துறையில் முதுநிலை கணக்கு அதிகாரியாக பணியாற்றி வந்த சாய்நாதன் பணி ஓய்வு பெற்றார். இதனை முன்னிட்டு நடைபெற்ற பணி நிறைவு பாராட்டு விழாவில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி, நமது மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் ஆகியோர் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். விழாவில் பேசிய அவர், அரசு பணியில் சாய்நாதன் நேர்மை, அர்ப்பணிப்பு மற்றும் கடமை உணர்வுடன் பணியாற்றியதை பாராட்டி அவரது சேவைகள் அரசு துறைக்கு பெருமை சேர்த்ததாக தெரிவித்தார். தொடர்ந்து பணி ஓய்வு பெற்ற அவருக்கு நினைவு பரிசுகள் வழங்கி எதிர்கால வாழ்க்கைக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
என்னுடைய நீண்ட நாள் நண்பரும் Puducherry மாநில அமைச்சக ஊழியர் சங்கத்தினுடைய போராளி
சதசம் அக்ஷதம் தீர்க்கம் தீர்க்கமாயு வள்ளி தேவசனா சமேதாய சுப்பிரமணியேஸ்வர சுவாமி பரிபூரண பிரசாதேன சித்தியர்த்தம் ஆயுராரோக்கிய விசேஷ தனதானிய பிராப்திகர சித்தியர்த்தம் சந்தோஷ பிராப்திகர சித்தியர்த்தம் சரீர வர்த்தமான வர்த்திஷ்டமான சித்தியர்த்தம்.
வெங்கடேஷ்,
வெங்கடேஷ்,
அனி விமலேஷ், ஏந்திரு அனிருத், Rangaswamy.
அனி அனிருத், குமரேஷ், இவங்க எல்லாம் எங்களுடைய மாமனார். நாங்கள்லாம் வந்து அதாவது வாலிப வயதில் ஒன்றாக பயணித்தோம். திருமணத்துக்கு முன்பே நாங்கள் ஒருவர் ஒருவரை அறிந்து பழகியது காரணமாக இன்று வரை அந்த உறவோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். அவர் பல பதவிகளை வகித்து தற்போது ஓய்வு பெறும் வயது வரை இன்றும் நாங்கள் ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு குழுவாக சில நேரங்களில் ஆலோசனை மற்றும் அரசியல் நிலவரம், இவருடைய அனைத்து நிகழ்வு பற்றியும் எங்களது அரசியல் நிகழ்வு பற்றியும் குடும்ப நிகழ்வு பற்றியும் அடிக்கடி கலந்து ஆலோசனை செய்து அது முறைப்படி பகிர்ந்து எல்லோருக்கும் உதாரணமாக நாங்களாம் திகழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணித்ததுனால இவ்வளோ பேரை இன்னைக்கு நண்பர்களாக சம்பாதித்தது ஒரு மகிழ்ச்சி. கடவுளுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன்.
Puducherry பெத்தி செமினார் சிபிஎஸ்இ பள்ளியின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான ஆண்டு விழா பள்ளி முதல்வர் அருட்தந்தை பாஸ்கல்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், புதுவை கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் ஆகியோர் கலந்து கொண்டனர். மறைமாவட்டத்தின் முக்கிய குருக்கள் விழாவில் பங்கேற்றனர். விழாவின் தொடக்கமாக ஆண்டறிக்கை வாசிக்கப்பட்டது. பள்ளியின் இருபால் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். பெட்டிட் பீனியர் அகாடமி பயிற்சி மையம் தொடங்கப்பட்டு ஐஐடி ஆசிரியர்களால் மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட உள்ள திட்டங்கள் விளக்கப்பட்டன. மாணவர்களின் கல்வி மற்றும் பொதுத்திறன் சாதனைகளை பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டன. பேராயர் மாணவர்களின் சாதனைகளை பாராட்டி அறிவுடன் பண்பையும் இணைத்து வளர வேண்டும் என அறிவுரை வழங்கினார். துணைநிலை ஆளுநர் அவர்கள் கல்வி, ஒழுக்கம் மற்றும் சமூக பொறுப்பை ஒருங்கிணைத்து மாணவர்களை வழிநடத்தி வரும் பள்ளியை பாராட்டினார். விழாவின் சிறப்பு அம்சமாக மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் மலர் கம்பம் கலையில் மாநில சாம்பியன் பட்டம் பெற்ற நான்காம் வகுப்பு மாணவர் மாஸ்டர் திலேஸ்வர் தனது திறமையை வெளிப்படுத்தி பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றார். தட்டாஞ்சாவடி தொகுதி முத்துலிங்கம்பேட்டையில் அமைந்துள்ள சக்திவேல் முருகன் ஆலயத்தில் வள்ளலார் ஒளிநெறி ஏற்ற நாளை முன்னிட்டு பனிரெண்டாம் ஆண்டு அன்னதான பூஜை நடைபெற்றது. இவ்விழாவில் நமது மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் கலந்து கொண்டு அன்னதான விழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இவ்விழாவில் விழா குழுவினராக ஜெகதீசன், ஐயனாரப்பன், சண்முகம், கமலேஷ், குமார், சங்கர், நாராயணன், தாமோதரன், கிருஷ்ணன், மாறன், சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Puducherry வில்லியனூர் கொம்பியன் கூடப்பாக்கம் நீலோத் பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு நிமிலீஸ்வரர் ஆலயத்தில் பாலசுப்பிரமணியருக்கு தைப்பூச விழா நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தைப்பூச விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு பாலசுப்பிரமணியருக்கு செடல், வேல், அலகு, காவடி, ஜேசிபி, கார், லாரி, அறுவடை இயந்திரம் போன்ற வாகனங்களை அலகிட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பாலசுப்பிரமணியர் அலங்கார வாகனத்தில் திரு வீதி உலா நடைபெற்றது. மேலும் பாரம்பரிய தெருக்கூத்து கேளிக்கை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கூடப்பாக்கம் ஊர் கிராமவாசிகள், இளைஞர்கள் மற்றும் நிர்வாக அதிகாரி ஆகியோர் செய்திருந்தனர்.
Puducherry ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் சப்த கன்னிகளுக்கும் கன்னிமார்களுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இவ்வழிபாட்டில் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். விழாவில் ஆலய நிர்வாக அதிகாரி சண்முகம், ஊர் முக்கியஸ்தர்கள் ராஜேந்திரன், சாம்பசிவம், பழனி, வீராமுத்து உள்ளிட்டோர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து அர்ச்சனைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனம் அடுத்த மயிலத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மயிலம் முருகன் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தைப்பூச திருவிழா இந்த ஆண்டும் நடைபெற்றது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கோவில் நடை திறக்கப்பட்டது. வள்ளி தெய்வானை சமேத முருகனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஆறு மணிக்கு ஆயிரத்தெட்டு சங்கங்களால் சங்காபிஷேகம் நடந்தது. பின்னர் முருகன் தங்க கவசம் அணிந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தி காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் மொட்டையடித்தும் முருகனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தினர். விழுப்புரம், கடலூர், Puducherry உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்ட சிவஞான பாலய சுவாமிகள் மற்றும் கோவில் நிர்வாகம் செய்திருந்தது. இதனைத் தொடர்ந்து செஞ்சி கிருஷ்ணாபுரம் கொத்தமங்கலம் சாலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலிலும் தைப்பூச திருவிழா நடைபெற்றது. இதில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சாமிக்கு நூற்றெட்டு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது.
Puducherry வில்லியனூர் அண்ணா சிலை அருகே காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை சார்பில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முக்கிய நிர்வாகிகள், அருமாத்துபுரம் வியாபாரிகள், சங்க தலைவர்கள் பாஸ்கர், ஐயனார், சந்துரு, சரண், கணேஷ், ஹரி, பிரபு, தவி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விஐசி குரூப் செய்திருந்தனர். Puducherry உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்த மணிமொழிக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக காவல்துறை ஆய்வாளர் கார்த்திகேயன், உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ் மற்றும் சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு மணிமொழிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் அவரின் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் விழாவில் கலந்து கொண்டு பணி நிறைவு பெற்ற மணிமொழிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அருட்பெரும் ஜோதி வள்ளலார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் அறம் அறக்கட்டளை இணைந்து நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது தைப்பூச விழா மற்றும் ஐந்தாம் ஆண்டு அன்னதான விழா குருமாம்பேட் ஹவுசிங் போர்டு சந்திப்பில் வழங்கப்பட்டது. இதில் Puducherry வழக்கறிஞர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் கண்ணசெல்வன் கலந்து கொண்டு அன்னதான விழாவை துவக்கி வைத்தார். இதில் அருட்பெரும் ஜோதி வள்ளலார் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் நிறுவனர் டேவிட் தலைமை தாங்கினார். இதில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் ஆறுமுகம், முருகன், கமலக்கண்ணன், அண்ணாதுரை, ராஜேந்திரன், செந்தில், மூர்த்தி, திவான், அஜய்ராஜ், நவீன், புரூஸ் பாலாஜி, டேவிட், ராஜேந்திரன், சரவணன், திவான் மற்றும் மாஸ்டர் கௌசிக் ஜோஸ், கௌதம் ஜோஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மஞ்சு லூர்துநாதன் மற்றும் வழக்கறிஞர் எட்வின் வேளாங்கண்ணி, இளங்கோ ஆகியோர் செய்திருந்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அடுத்து போடும்போது பாருங்க சார். இங்கே அப்படியே பாருங்க. போடுங்க சார், அப்படியே பாருங்க. ஓகே.
இதோ ஒரு வெங்கடேஷ் அதோ எடுத்துட்டு எடுத்துட்டு கொடுத்துட்டு.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பொறுப்பில் Puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த ரமேஷ் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் பாமக தலைவராக நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னதாக பாமக மாநில இளைஞர் சங்க செயலாளர் பொறுப்பில் ரமேஷ் நியமிக்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் அவரது ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பாமக கட்சியினர் ரமேஷிற்கு பொன்னாடை அணிவித்து தங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தனர். Puducherry வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு நூற்றி எட்டு காவடி நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. மாட வீதி வழியாக நடைபெற்ற விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் மற்றும் காவடி எடுத்து அலகு குத்தி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். முன்னதாக ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், அதனைத் தொடர்ந்து காவடி பால்குடம் எடுத்ததைத் தொடர்ந்து காவடிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் உபயதாரர் வில்லியனூர் மாதா கோவில் வீதி ஹரிகரன் சவிதா பிரியா குடும்பத்தினர், கோபாலகிருஷ்ணன் மஞ்சுளா குடும்பத்தினர் உட்பட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ முருகன் ஆலய தலைவர் முருகையன் மற்றும் நிர்வாகிகள் எஸ் எம் வி புரம் மேற்கு நகரவாசிகள் செய்திருந்தனர். Puducherry முத்திரையார்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் சங்கம் சார்பில் தைப்பூச திருவிழாவினை முன்னிட்டு நான்காம் ஆண்டு அன்னதானம் விழா நடைபெற்றது. அன்னதான விழாவில் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் நடராஜன், வடிவேலன், முருகன், குமரவேல், மணிகண்டன், சுந்தரராஜன், சிவராமன், ஜானகிராமன், கார்த்திக், சுப்புராயலு, பெருமாள், ஐயனார், சங்கர் உட்பட சங்கத்தின் உறுப்பினர்கள், முருக பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் சங்கத்தினர் செய்திருந்தனர்.
தைப்பூச திருநாளை முன்னிட்டு விஷ்ணு விஷான் ரியல் ஏஜென்சி நிறுவனரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாணவரணி மாவட்ட செயலாளருமான மதியழகன் ஏற்பாட்டில் ஜவஹர் நகரில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், தொண்டரணி துணை அமைப்பாளர் சிவராம், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சுராஜ், மாணவர் அணி துணை அமைப்பாளர் குமரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
அவங்களுக்கு பண்ண.
செங்கல்பட்டு செய்யூர் அடுத்த முதலியார் குப்பத்தில் உள்ள மாரியம்மன் கெங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இக்கும்பாபிஷேக விழாவானது கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளுடன் முதல் கால யாகசாலை பூஜைகளுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நான்காம் கால யாகசாலை பூஜைகள் செய்யப்பட்டு யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பாடு செய்து ஆலயம் வலம் வந்து அருள்மிகு கெங்கையம்மன் மாரியம்மன் ஆலயத்திற்கு புனித நீர் எடுத்து வரப்பட்டு தமிழில் வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீரை கோபுர கலசத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு மாரியம்மன், கெங்கையம்மன் ஆகிய மூலவர்கள் உட்பட விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இக்கும்பாபிஷேக விழாவில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இக்கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை திமுக பேரூர் செயலாளர் மோகன்தாஸ் செய்திருந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.